ஒரே தர்ம பக்தர்கள் தான்.
வணக்கம். வணக்கம். கேக்குதா? கேக்குதா? ஹலோ, வணக்கம். எங்கள் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் Yogi Ramsuratkumar Nama Prachara Kutil சரக்கலுடைய நிறுவனர் எங்கள் குருஜி டாக்டர் MC Sivakumar அவர்களே, ஓம் பிரகாஷ் யோகினி சேவா ட்ரஸ்ட் நிர்வாக தலைவர் ஸ்ரீமான் ஏ கோபி அவர்களே, ராம்ஜி ஆசிரமம் வேளிமலை நிறுவன தலைவர் அருட்சகோதரி தங்கலட்சுமி அம்மா அவர்களே, காட்டாத்துறை பஜனை குழு உறுப்பினர்கள் அவர்களே, நம்முடைய Yogi Ramsuratkumar குடிலுடைய தூண்களே மற்றும் நம்மளுடைய பக்தர்களே, உங்கள் எல்லோரையும் Yogi Ramsuratkumar Prachara Kutil சரக்கல்விளை சார்பாக வரவேற்பதில் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். எனக்கு பொது கூட்டத்திலலாம் பேசி பழக்கம் கிடையாது. ஆனால் நம்முடைய குருஜி அவர்கள் உனக்கு எழுதி தரேன், நீ அதை பண்ணுன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டாங்க, எழுதி தரல. ஸோ எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியல. நான் ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். அதாவது நாங்கள் வந்து MBBS படிக்கும்போது ஃபஸ்ட் இயரில் வந்து 2-3 பாடம் படிப்போம். அனாட்டமி, ஃபிசியாலஜி, அதாவது உடற்கூறியல் அப்படின்லாம் அனாட்டமி, ஃபிசியாலஜி, பயோகெமிஸ்ட்ரின்னு படிப்போம். அப்போ பெரிய ஒரு அட்டாச்மெண்ட் இருக்காது, இன்வால்மெண்ட் இருக்காது. அடுத்த ஸ்டெப் போகும்போது வந்து நாங்கள் வந்து இந்த கண், மூக்கு, தொண்டை, ENT, ஆஃப்தல், ஃபொரன்சிக் மெடிசன், SPMன்னு படிப்போம். அப்போவும் பெரிய இன்வால்மெண்ட் இருக்காது. அதில் ஃபைனல் இயர் போவோம். 4 வருஷம் கழித்து போகும்போது அறுவை சிகிச்சை வரும், பிரசவம் வரும், பொது மருத்துவம் வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வரும், எங்களுக்கு ஒரு சின்ன இன்வால்மெண்ட் இருக்கும் எதுலையாவது. அப்போ நாங்கள் யாரையாவது இப்படி பார்ப்போம், யார் நம்மளுக்கு பிடிச்ச டாக்டர்ஸ், நம்மளுக்கு பிடிச்ச நம்மளுக்கு சொல்லி தந்தவங்கள நாங்கள் உற்று கவனிப்போம். அதுக்கு அடுத்தது பிஜின்னு ஒன்றுக்கு போவோம். அப்போ தான் எங்களுக்கு வந்து அதில் தான் வந்து ஒரு ரொம்ப இன்வால்மெண்ட் வரும். ஒரு இப்போ என்னை பொறுத்த மட்டும் அறுவை சிகிச்சை எடுத்தப்போ அறுவை சிகிச்சை துறை மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நான் வந்து சேர்ந்தப்போ அங்கே என்னோடய சீஃபாக இருந்த ஒரு டாக்டர் பெரியவர் டாக்டர் ஜோதிராமலிங்கம், அவரை வந்து நம்ம குருவாக நம்ம ஏற்றுக்குவோம். எப்படி நம்ம குருவாக ஏற்றுக்குவோம்னா, நம்மளுக்கு வந்து அவங்க செய்கிற எல்லாமே நமக்கு பிடிக்கும். சர்ஜரி மட்டும் கிடையாது, கரெக்டாக காலையில் வர்றது, அந்த ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றது, நீட்டாக இருக்கிறது, அந்த கோட்டில் இருந்து பேஷண்ட்ஸ்ட்டு அவங்க பேசுகிறது, இது எல்லாமே பிடிக்கும். Not only subject, எல்லாமே பிடிக்கும். அப்புறம் அவங்க எப்படி பேஷண்ட்டை அவங்க அதிலேருந்து அவங்க ஆப்ரேஷன் எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுவோம். அதே மாதிரி நாங்கள் வந்து எங்கள் குருஜியை வாட்ச் பண்ணி தான் நாங்கள், எங்களுக்கு வந்து யோகிராம் சுரத்குமார்லாம் எங்களுக்கு யாருன்னே தெரியாது. ஸோ வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் திருப்பி திருப்பி நான் ஏன் இன்சிஸ்ட் பண்ணுறேன்னா, அவர் நிறைய கான்ட்ரவர்சி வந்தது, அவர் எப்படி குருஜி போடலான்னு. அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சது வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தது வந்து எங்கள் குருஜி தான். ஸோ வந்து நாங்கள் எப்போவுமே அவரை நாங்கள் குருஜி தான் கூப்பிடுவோம். இது குருஜின்னு இல்லாமல் எங்களுக்கு அவரை கூப்பிடுறதுக்கு எங்களுக்கு தோணாது. இது வந்து அதே மாதிரி எங்கள் காலேஜ் மாதிரி தான் இங்கேயும் வந்து இதுவும் வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம நிறைய இடங்களுக்கெல்லாம் போய் நம்ம எல்லாருக்குமே கடவுள்னு ஒரு என்டைட்டி சின்ன வயசுலேருந்தே நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது எந்த ரெலிஜன்னாலும் சரி சொல்லிப்பாங்க. முதல்ல கோயிலுக்கெல்லாம் போவோம். அப்புறம் கொஞ்சம் ஒரு மெச்சூரிட்டி வந்த பிறகு நம்மளே தியானம் அது இதுன்னு போவோம். அதுக்கப்புறம் ஒரு மெச்சூரிட்டி வரும்போது நம்ம கண்டிப்பாக ஒரு குருவை தேடுவோம். குருன்னு சொல்கிற அவரை வந்து நமக்கு வந்து பாதையை காட்டி தரணும். One who shows the light, இல்லைன்னா ஒரு ஹோப் கொடுக்கணும். அந்த கலங்கரை விளக்கம் மாதிரி அது அமைதியாக இருக்கும். பட் அந்த போகிற வர ஷிப்புக்கெல்லாம் அதுதான் வழி காட்டி கொடுக்கும். That doesn't mean that equal to God, அப்படி கிடையாது. பட் வந்து it one who shows the light அப்படி நம்ம எடுப்போம். அந்த கலங்கரை விளக்கம் அப்படி நாங்கள் நினைப்போம். அப்படி தான் நாங்கள் வந்து எங்கள் யோகிராம் சுரத்குமார் குடிலில் அவர் வந்து நம்ம பகவான் யோகிராம் சுரத்குமார் முழு மூச்சாகவே இருக்கக்கூடிய எங்கள் டாக்டர் MC சிவகுமார்ஜியை தான் நாங்கள் குருஜின்னு சொல்லி நாங்கள் செல்லமாக இங்கே கூப்பிடுவோம். ஸோ எங்கள் எல்லார் சார்பாட்டும் உங்களை எல்லாரையும் வருக வருகன்னு வரவேற்றுக்கிறோம். Thank you.